ஹம், குளிர்காலத்துல யாருக்காவது இப்படி ஒரு குடுப்பனை கிடைக்குமா? ஹம், மார்கழி மாசம் எல்லார் வீட்லயும் மனைவிமார்கள் கோலம் போடுவாங்க, புருஷமார்கள் உள்ள உக்காந்துருப்பாங்க. நம்ம வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா வந்ததும் போதும் இவங்களுக்கு வீட்டுல புழுக்க வேலை பாக்குறது முதற்கொண்டு நம்மளே செய்யறதா இருக்கு. என்ன பண்றது, எங்க அப்பன் பரமசிவன் பரதேசியா இருந்துட்டு போய் சேர்ந்துட்டது. எங்க ஆத்தாளாவது எதையாவது சொத்து சேர்த்து வச்சிருந்தா காலத்தை ஒட்டி புள்ளான்னு பார்த்தா அதுவும் பத்து பாத்திரத்துக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு கஞ்சியை காய்ச்சி குடிச்சுட்டு போய் சேர்ந்துருச்சுங்க. நம்மளையும் ஒரு மனுஷனை நம்பி நமக்கும் ஒரு வாழ்க்கை கொடுத்தா புண்ணியவதி. அவளாலதான் என் காலமே இங்க ஓடிக்கிட்டு கிடக்குது. இவளுக்கு புழுக்க வேலை பார்க்காம வேற என்னத்த பார்க்க? வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாச தெளிச்சு கோலம் போட்டேன். என் கோலத்தை பார்த்துதானே ஊரே வாய பொளக்குது. வாய பொளக்குதுன்னா அது ஏன்டா ஊழ விடுறது? என்னையா கோலம் போடுன்னா இங்கேயே உக்காந்துருப்பியா? மத்த வேலையில எவன் செய்யறது? தங்கம், இந்தா கோலம் போட்டு முடிச்சிட்டேன்டா. இந்தா உன்ன மாதிரி எம்புட்டு அழகா போட்டிருக்கேன். இந்தா வந்து காப்பி வச்சு தரேன். ம், ம், ம். எப்பயும் போடுற இந்த ரவுண்டு, இதை தவிர வேற எதுவுமே உனக்கு தெரியாதுல்ல? இது கூட உனக்கு தெரியாதடி. என்ன பண்றது? ஹம், கழுதையை வாக்கப்பட்டா கணச்சி ஆகணுன்ற மாதிரி உனக்கு வாக்கப்பட்டு எம்முல்லா வேலையும் பாக்குறதா இருக்கு. அப்பா, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு. காலங்காத்தால ஒரு காப்பி தண்ணி வைக்க கூடாதா? அதான் இன்னைக்கு நீ நேரமா எந்திரிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்டா. எப்பயும் ஒன்பது மணிக்கு தான் எந்திரிப்ப. ஒன்பது மணிக்கு காப்பி குடிச்சு தான் பழக்கம். இன்னைக்கு நேரமா எந்திரிச்சிட்ட போலடா. பனி வேற கொட்டுது, உள்ள போடா, காய்ச்ச கீச்ச வந்துரும். நான் வந்து வச்சு தரேன். கிழிச்ச. ம், ம். ஒரு வேலைக்கும் துப்பு இல்ல. சீக்கிரம் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து காப்பியை ஊத்து. எம்புட்டு வேலை செஞ்சாலும் அதை கழுவி ஊத்துறாளே தவிர பாராட்ட மாட்டேங்கிறாளே. ஹம், படத்துல மட்டும்தான் பொண்டாட்டியெல்லாம் புருஷன்மார்கள் அடிக்கிறாங்க. நிஜத்துல அவங்கதான் நம்மள தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ம், தண்ணி வேற எடுக்கணுமா?
எம்புட்டு தூரம்?
வந்தாச்சு வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சா? ஏங்க கொட்டுற பணியில இந்த பக்கத்துல தான் வீடு பக்கத்துல தான் வீடுன்னு எம்புட்டு தூரம் கூட்டிட்டு வந்துட்டீங்க பாருங்க.
நல்ல வீடாக பார்த்து அமைச்சு கொடுக்கணும்ல. இருங்க மாயாண்டி அண்ணே.
அட வாமா, வா வா. எங்க உங்க அண்ணன் வருவாரு இன்னைக்கு, நீ வந்திருக்க?
இல்லைண்ணே, இவர் நமக்கு தெரிஞ்சவர். வீடு வாடகைக்கு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் கூட்டிகிட்டு வந்தேன் ஆள்.
தெரிஞ்சவரா? இதுக்கு முன்னாடி இந்த பையன் நம்ம ஊர்ல பார்த்தது இல்லையே.
அங்கேயே உட்காந்துட்டு இருந்தா எப்படி? இங்கே வாங்க.
இந்த வாரேன்.
அண்ணே, இவர் வேற யாரும் இல்லை, ஜானகி அக்கா இருக்காங்கல்ல.
இந்த சாந்தா அவங்க மருமவளா?
ஆ ஆமாங்கண்ணே, அவங்களுக்கு சொந்தக்காரவங்க தான் இவர்.
அவங்க வீட்டு சொந்தக்காரனா அவங்களோட வர வேண்டியதானே?
இந்த பையன் எதுக்கு உன் பின்னாடி வந்திருக்கு?
அண்ணே தப்பாலாம் ஒன்றும் இல்லைண்ணே, நமக்கு தெரிஞ்சவர் தான். அதுவும் நம்ம ஊரே நம்ம நம்பி வந்திருக்காரு. நம்ம தானே வீடு பார்த்து வைக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் உள்ளவங்க நிறைய பேர் ரொம்ப மோசமாக இருக்காங்கண்ணே. வாடகைன்ற பேரில் அந்த பில்லு இந்த பில்லுன்னு கறந்து எடுத்துடுறாங்க. நீங்கள் ரொம்ப நியாயமான ஆள், அதான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் தான் பார்த்து பண்ணி விடணும்.
அண்ணே, நான் பார்த்ததுலயே ரொம்ப வீரமா கெத்தா இருக்குதுன்னா அது நீங்க தானே. உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்குண்ணே.
இருக்குமுல்ல, நானா பார்த்தனால பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியும். என் பொண்டாட்டி என்னை பார்த்தாலே நடுங்கிட்டு தெரியவா. அப்படியாப்பட்ட ஆளு நானு. ம், சரி, அஹ், என்னதான் இருந்தாலும்
அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, நம்மளை நம்பி நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கண்ணே. அக்கா கிட்ட சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொன்னால் அக்கா கேட்பாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவு தான் அக்கா சரின்னு சொல்லுவாங்க.
ம், ம், நீ என்னடா சொல்றது நான் என்னடா கேட்கறதுன்னு தூக்கி வீசிட்டு போவா. அவன் நான் சொல்றத கேட்பாளா? ரைட்டு, நம்ம கெத்து அப்படியே விட்டுறக்கூடாது. ம் சரிப்பா, அஹ், பார்த்துக்கலாம்.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. வாடகை அட்வான்ஸ் எல்லாம் எப்படிண்ணே?
வாடகை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல ரொம்ப பெருசாலாம் இல்லைம்மா, ரெண்டாயிரம் ரூபா. தண்ணி வசதி இந்த கிணத்துல இருந்தா மோந்துக்கணும்.
கிணத்துலையா? எங்க ஆபீஸ் போயிட்டு வர நேரத்துல கிணத்துல மோந்துக்கிட்டு அது சரிப்பட்டு வருமா?
ஆஃபீஸ் போற பையனா? சரிப்பா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி போர் பைப் இருக்கு, அதுல தண்ணி வரும். அஹ் அது வந்து டெய்லியும் காலையில போடுவான். அப்ப நீங்க பிடிச்சி நிறச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா கிணத்து தண்ணி தான் எடுத்துக்கணும். ஊர் பைப் இருக்குது, அங்க வேணா கூட நீங்க போய் பிடிச்சிக்கலாம். காலையில ஒரு அரை மணி நேரம், ஒரு எட்டுல இருந்து ஒ- ஒரு எட்டரை மணி வரைக்கும் தண்ணி வரும். அந்த டைம்ல நீங்க பிடிச்சிக்கோங்க.
ம் சரிங்கண்ணே.
தண்ணிக்கெல்லாம் பல பிரச்சனை எல்லாம் கிடையாது. அந்த அங்க குளத்துங்கரை இருக்கு, ஆறு இருக்கு, ஆறு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம் சரிங்கண்ணே.
ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வாடகைக்கு இவ்வளவு பெரிய வீடு கொடுக்கறதே பெரிய விஷயம்.
என்ன உங்களுக்கு ஓகே தானே?
ம் சரிங்க.
ஒரு மூணு மாசத்து வாடகையே அட்வான்ஸா கொடுங்க.
ம் சரிங்கண்ணே.
அப்புறம் பாத்திரம் பண்டம் எல்லாம் எப்ப கொண்டு வரீங்க?
பாத்திரம் பண்டம்லாம் பெருசா இல்லைண்ணே, படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு போகிறது தான். சாப்பாடு எல்லாமே வெளியே ஹோ ஹோட்டலில் வாங்கிக்கிறது தான். இங்கே நாங்கள் மட்டும் தானே ஸ்டே பண்ணுறோம்.
ஓ சரிப்பா சரிப்பா. அப்புறம் அந்த குடி கிடி இதெல்லாம் எதுவும் இங்க இருக்க கூடாதுப்பா. அது என் பொண்டாட்டிக்கு சுத்தமா பிடிக்காது, எனக்கு மொத்தமாவே பிடிக்காது.
ஐயோ அண்ணே, அந்த பழக்கெல்லாம் இல்லைண்ணே.
ம் அப்ப ஓகே. வாங்களே வீட்டை போய் பாப்போம்.
ம் சரிங்கண்ணே.
சரி அப்போ பாருங்க, நான் வரேன்.
ம் ஓகேங்க.
சரிண்ணே அப்போ வரேன்.
ஆ போயிட்டு வாமா.
ஏண்ணே இத்தனை வீடு இருக்கியா? அத்தனை வீடும் உங்களுக்கு தானே?
ஆ ஆமையா, அந்த மேல ரெண்டு மாடி வீடு இருக்குல்ல, அது நாங்க இருக்கோம். இந்த அங்கிட்டு ரெண்டு வீடும் வாடகைக்கு விடுவோம்.
சரிண்ணே சரிண்ணே. செல்லாக்குட்டி, வாந்தி கீந்தி வருதுன்னா முன்னாடியே சொல்லிடுடா, நீ பாட்டுக்கு சொல்லாம இருக்காம.
நானே அதை மறந்தாலும் நீ என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டே இரு. கம்முனு போ.
ம் ம் எவ்வளோ செல்ல குட்டின்னு அன்பா பேசுகிறேன், வாயை மூடிட்டு வாவான். ம் இதுக்கிட்டெல்லாம் பாசத்தை எதிர்பார்க்க முடியுமா? அப்புறம் பட்டுக்குட்டியே இங்கே பார்த்துக்க, அங்கே மாமன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா வேலையில தான் ஃபுல் ஃபோக்கஸாக இருப்பேன். சும்மா என்னை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே போகணும் அங்கே போகணும்னு சொல்லக்கூடாது, சரியா? இனிமே ஆறு மாதத்துக்கு ஒருக்க தான் வெளியூர்லாம் சுற்றி பார்க்கறதெல்லாம். இனிமேலாம் ஆறு மாதம் வரைக்கும் நீ கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது.
ஆ வேலைக்கு ஆளை போட்டுட்டு நீயும் போய் வேலை செய்வியா?
அடியே நம்ம வேலைடி, நம்ம தான் செய்யணும். ஊரில் உள்ளவன் செய்வான்னா பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கணும். அதுவும் இல்லாமல் அவன் எவ்வளோ பணம் வசூல் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. அந்த பணத்தை எல்லாத்தையுமே ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நம்ம டபுள் ட்ரிபிளாக ஏற்றணும். அதில் நம்ம நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் அசந்தான்னு வச்சுக்க காலை வாரி விட்டுரும். அதனால் மேலே போகணும். அதுக்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். டிஸ்டர்ப் பண்ணாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணால் அதுவே போதும். உனக்கு சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், எந்த கவலையும் வேண்டாம், சரியா? க இனிமேல் கையில் கட்டு கட்டாக பணம் வந்து புழங்கும். அதனால் வேலைக்கு ஆளை போடுவான். சைனீஸ் மாஸ்டர்ல இருந்து நார்த் இண்டியன், சவுத் இண்டியன் என்னென்ன உனக்கு வேணுமோ மொத்த ஆளுங்களும் வந்து இனிமேல் சமைச்சு கொடுப்பாங்க, சரியா? நீ ஜாலியாக தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குறது தான் உன் வேலை.
ம்
அது மட்டும் இல்லடா பட்டுக்குட்டி, துணி துவைக்கிறதுலேருந்து பாத்திரம் பண்டம் கழுவுறதுலேருந்து எல்லாமே உனக்கு செய்யறதுக்கு ஆள் போட்டுருவேன். ம்
ஓகேடா டார்லிங்.
இதுக்கு மட்டும்தான் டார்லிங்னு வருது. இன்ன வரைக்கும் எப்படி பேசுனா பார்த்தியா? ம் அப்புறம் போகிற வழியில் எங்கள் அம்மா இறந்துருச்சுன்னா இங்கே அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு போவோமா?
ம் போய் பிசினஸை பார்க்கணுன்றது இல்லை, போய் சேர்ந்ததான் போய் பார்க்கணுமா? அதான் போய் சேர்ந்துருச்சுல, இனிமே எதுக்கு அது நமக்கு?
அப்படி இல்லை, பையன் நான் கடைசியாக ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வரலாம், ஒரு மெழுகுவத்தியை வச்சுன்னு தான் பார்த்தேன்.
என் அப்பா அம்மாவும் தான் ஊரை விட்டு போனாங்க. நான் என்ன போய் பார்த்துட்டா வந்தேன்? அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு கூட தெரியல. ம் ம்
ரைட்டு விடு, உன்னைய கஷ்டப்படுத்துகிற மாதிரி உன்னை கோவப்படுத்துகிற மாதிரி எந்த இதுவும் வேண்டாம். நமக்கு யாரும் இல்லை, எனக்கு நீ, உனக்கு நான், நாம் இருவர், நமக்கு எதுக்கும் மற்றொருவர். ஐயோ எவ்வளோ பணம் வாங்கி வச்சிருக்கான்னு தெரியல. நம்ம போகும்போதே பதினாறாயிரம் பதினாறு லட்சம் இருந்துச்சுன்னா இப்போ எப்படியும் பார்த்தாலும் ஒரு மூணு நாளையில் ஒரு அஞ்சு அஞ்சு லட்சமாக இருந்தாலும் ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலே தேத்தி வச்சுருப்பான். ம் ஓகே ஓகே. ம் நீ நம்ம காட்டில் பணம் மழை தான். முப்பது லட்சத்தை மட்டும் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கணும். ஐயோ அறுபது அறுபதை போட்டோம்னா நூற்றி இருபது, நூற்றி இருபதை போட்டால் இரநூத்தி நாற்பது. ஆத்தாடி ஆத்தா, ஐயோ ஐயோ புல்லரிக்குது. அப்பா இந்த வருஷம் சரியான பனி அடிக்குதுலப்பா. ஆமையா, நியூஸ் பாத்தியா? இந்த ஊட்டியில எல்லாம் உர பனி மாதிரி வருதாம்ல. இந்த கார்ல எல்லாம் பனி கட்டி இந்த வெளிநாட்டுல எல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு, ஐஸ் கட்டி மாதிரி.
அங்க நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா என்னாச்சு ஏதாச்சுன்னு? அங்க ஏதோ அப்படி இருக்கான்னு. இவங்க இருக்க இடத்துல எல்லாம் அந்த அளவுக்கு பனி இல்லையாமா, ஓரளவுக்கு மிதமான பனி தானாமா. ஏதோ ஒரு மூணு ஊர் சொன்னாங்க, அங்கதான் மைனஸ் ஒரு டிகிரி இல்லையாமா இருக்குதான். சரியான பனி, குத்தூசி மாதிரி குத்துது அப்படின்றாங்க. எப்பா இப்பெல்லாம் நம்ம அங்க போயிருந்தாலும் அவ்வளவுதான், இந்த பனியே நம்மளால தாங்க முடியல, அங்க உள்ளவெல்லாம் எப்படி தாங்குறாங்களோ. ஏதோ ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கும். ஆ? ஆமையா, இங்க பாரு ஒரு பூசணிக்காய் நல்லா பெருசா வளர்ந்துருக்கே, யாரும் பறிச்சுட்டு போலையோ? அட ஒரு வாரமா இந்த பூசணி பூ பறிக்கிறேன்னு சொல்லிட்டு வரவங்க இந்த பூசணிக்காயும் சேர்த்து பறிச்சுட்டு போயிடுறாங்கயா. அதனால நான் இதை ஒண்ணு மட்டும் நல்லா இலத்துல எல்லாம் போட்டு மூடி வச்சிருந்தேன். இதான் கொஞ்சம் நல்லா இதா இருக்குது, பறிச்சுட்டு போவோம் வீட்டுக்கு. ம் ம், பறி பறி, நல்லா பரங்கிக்காய் வணக்கி அப்படியே ரொட்டி சுட்டு சாப்பிட்டா அம்புட்டு ருசியா இருக்கும். ஆமையா, பாதியா வெட்டிடுவோம், உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போ, நான் எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போறேன். பரவாயில்லையா, நல்ல கணம், எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ வந்து தேரும். ஆமையா, நல்ல காய் தான். சரி வா போவோம். ம் அண்ணி.
அடடே வாங்க கொழுந்தனாரே, இப்பதான் அண்ணி வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா? வரவே மாட்டிக்கிறீங்க. ஆ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேலைக்கு போவோம், இங்கிட்டு வரத்துக்கே நேரம் இல்லை. அதுவும் இல்லாமல் கடையும் பார்க்கணும்ல.
இங்க அந்த வாயாடி நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, வாயாடி வரலையா?
கடையை பார்த்துட்டு இருக்கா.
சரி சரி பாருங்க பாருங்க, ஏதாவது பார்த்து ஒரு பத்தஞ்சு சம்பாரிச்சா தான்.
எங்க நீ அண்ணன் பூமாரி அவங்க எல்லாத்தையும் காணோம்.
அவங்களா அவரு தோட்டத்துக்கு போயிட்டாரு, பூமாரி சாமிக்கு தண்ணி ஊற்ற போயிட்டா. டா ரெண்டு வாண்டுங்களும் நீயா நீ குளிப்பியா நான் குளிப்பியான்னு ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு கிடக்குதுங்க. நான் தான் சமையல்லாம் செஞ்சு வைப்போமேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டீங்க, நீங்களும் உட்காருங்க, சமைச்சிடுறேன், சாப்பிடுவோம்.
ஆ இருக்கட்டும் நீ, அங்கே எல்லாம் சமைச்சிட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும், அதான்.
என்னப்பா என்ன பேசணும்?
இங்கே லேடிஸ் டாக்டர் யாராவது இருக்காங்களா நீ ப்ரெக்னென்சிக்காக பார்க்கறதுக்கு?
ஆத்தாடி என்ன வாயாடி முழுகாம இருக்காளா? சொல்லவே இல்லை.
நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ. ஆஹ், இன்னும் எங்களுக்கு அப்புறம் கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் கூட நல்ல செய்தி வந்துருச்சு. எங்களுக்கும் வருஷம் ஆகி போச்சுல்ல, இன்னும் ஒரு நல்ல செய்தியும் வரலன்னு செல்வி வருத்தப்படுறா. அதுவும் இல்லாமல் அம்மாவும் அப்பாவும் கூட ரொம்ப வருத்தப்படுறாங்க, இன்னும் எங்களுக்கு ஒன்றும் இல்லையேன்னு. அதான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் லேட்டாக தானே நாங்கள் பிறந்தோம், அதனால நமக்கும் அந்த மாதிரி லேட் ஆகிடுமோன்னு வருத்தப்படுறான். அதான் இப்போலேருந்து ட்ரீட்மெண்ட்டு எதுவும் பார்த்தோம்னா ஆஹ், பின்ன சீக்கிரம் ஏதாவது நல்ல செய்தி வரும்ல, அதுக்கு தான்.
இப்போ என்ன உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன வயசா ஆகிப்போச்சு? சின்ன பிள்ளைங்க தான், நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதை விட்டுவிட்டு இப்போதான் குழந்தை குழந்தைன்னு. நான்லாம் பாருங்க, இந்த உடனே கல்யாணம் ஆனோடனே குழந்தைங்க, இந்த இதுங்க ரெண்டையும் வச்சு மேய்க்க முடியல, அம்புட்டு ரகலை. இதுங்களை மேய்க்கிறதுக்கே தனியாக சாப்பிடணும் போல இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சுற்றி அப்படியே ஃப்ரீயாக இருப்பீங்களா? அதை விட்டுவிட்டு ஆஸ்பத்திரி அங்கே இங்கேன்னு.
இல்லை நீ, அஹ், செல்வி ரொம்ப ஆசைப்படுறா. அவ ஆசைப்பட்டு எதையும் கேட்டதில்ல, மொத தடவை இது கேட்டிருக்கா. அதான் ட்ரீட்மெண்ட் எதுவும் பார்க்கலான்னு.
என்னை கேட்டால் இப்போதைக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்கள் நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். எங்கே கேட்குறீங்க? சரி விடுங்க, நம்ம உமாவை பார்த்தோம்ல, அந்த டாக்டர்கிட்ட வேணால் போய் பார்ப்போம். உமாவுக்கெல்லாம் அங்கே பார்த்த உடனேயுமே நல்ல செய்தி வந்துச்சு.
ஓ சரிங்க நீ, ஆ போய் பார்க்கலாமா நீ இன்னைக்கு?
சரி கொழுந்தனாரே, நீங்கள் கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? போய் பார்த்துட்டே வந்துடுவோம்.
ம் சரிங்க நீ.